பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, இவங்களுக்கு யாரும் இல்லை. அவங்க பசங்க வந்து ஆஹ், ராமானுஜர் கோயில் கிட்ட கூ- கூட்டு வந்து விட்டுட்டு போயிட்டாங்களா. ரொம்ப நாளாக அவங்க இங்கே தான் இருக்கிறாங்க. இப்போ நான் ஹாஸ்பிட்டலுக்கு போய் கேட்டேன், டாக்டர் வந்து ஒரு சுத்தமாக ட்ரெஸ் மாற்றி கூட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அதனால் பாட்டிக்கு வந்து அப்படியே எடுத்து கொடு. ரெண்டு புது நைட்டி வாங்கிட்டு வந்தோம். நைட்டி மாற்றி அவங்களை கூட்டிகிட்டு போய் டாக்டரோட கன்சல்டேஷனில் அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க போகிறோம். குத்து மதிப்பாக மெடிக்கலில் வாங்கி மாத்திரை மருந்து கொடுக்கறதில்ல, டாக்டர் கன்சல்டேஷனோட ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம்.
இது நைட்டி தான்.
எதனா ஒரு நைட்டி போட்டு நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், ஆட்டோ வர வைக்கிறேன்.
ஆ
பாட்டிக்கு நைட்டி மாற்றியாச்சு, இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போக போகிறோம். உங்கள் பசங்க எங்கே இருக்கிறாங்க? உங்கள் பசங்க
ஊரை பார்க்கும்.
ஊரை பார்க்கும். சரி சரி.
பேர் நான் எடுத்த மறந்துட்டேன். சாமி கோயில் பொம்பளை பேர்.
ஆ ஆ எவ்வளோ நாள் ஆச்சு உங்கள் பசங்க கூட்டு வந்து விட்டு? எவ்வளோ நாள் ஆச்சு உங்களை ராமநாதர் கோயிலாண்டா?
ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் ஆகுதா?
ஆ ஒரு வருஷம் நான் ஒன் டே எப்படி இருக்கேன் பாரு. எவ்வளோ பேர் எப்படிலாம் ஆட்டி காட்டினாங்க, நான் ஆட்டி காட்டினேன்.
சரி, கவலைப்பட, ராமானுஜர் இருக்கிறாரு, ராமானுஜர் இருக்கிறாரு உங்களுக்கு கூட, சரியா?
ஆ, அது சொல்லு, அது சொல்றிய.
சரி.
அந்த ராமானுஜரும் நான் இருந்த ஸ்கூல்ல அவங்களாம் இருக்காங்க என்கிட்ட. ஆ இருக்காங்க இருக்காங்க. அவங்கக்கிட்ட தினம் நான் போய் அவங்களோட இதெல்லாம் நான் காலில் பண்ணுவேன். ஆ
ராஜீவ்காந்தி பிரைவேட் ஹாஸ்பிட்டல் கூட்டு வந்துருக்கிறோம். குத்து மதிப்பாக மெடிக்கலில் மாத்திரை வாங்கி கொடுக்கறது இல்லை, டாக்டர் கன்சல்டேஷனோட ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். இந்த பாட்டிக்கு யாரும் இல்லை. அவங்க பசங்க கூட்டு வந்து ரா ராமானுஜர் கோயில் வாசலில் விட்டு போயிட்டாங்க. ஒரு வருஷம் அவங்க தனியாக தான் இருக்கிறாங்க. நம்ம எத்தனை நாள் சாப்பாடு கொடுத்தோம், இப்போ அவங்களுக்கு மருத்துவ உதவி கொடுக்குறோம்.
ஆ உடம்பா உக்கார முடியல, நிற்க முடியல, ஒரே மயக்கமாக இருக்குது. கொஞ்சோண்டு சாப்பிட்டா வாந்தி வர மாதிரி இருக்குது.
ஏய் முதல்ல
கொஞ்சம். ஆ ஆ
எத்தனை நாளா இருக்கு? எத்தனை நாளா அந்த மாதிரி இருக்கு? எத்தனை நாளா?
அது ஒரு ஒரு வாரமா ஒரு வாரமா.
எல்லா வேலையும் மடிங்க.
கையை மடிங்க, கையை மடிங்க, நல்லா மடிங்க, நல்லா மடிங்க, கையை ஆட்டாதீங்க.
இல்லை இல்லை இல்லை.
பயமா இருக்குது எனக்கு.
ரொம்ப மோசம். விட்டுடுங்கம்மா. அம்மா ஒன்றும் இல்லை, என்ன ரிலாக்ஸாக இருங்க, ஒன்றும் இல்லை.
ஆ ஆ ஞாபகம் இல்லை, தெரியல உங்களை பார்த்தா.
ட்ரிப்ஸ் ஏறு, ட்ரிப்ஸ் ஏறுது, கையை மட்டும் அசைக்காதீங்க, சரியா?
ஆட்டில் ஆட்டில்.
ட்ரிப்ஸ் ஏறுது, ஒரு கால் மணி நேரம் ஆகும்.
சரி.
பாட்டிக்கு ட்ரீட்மெண்ட் முடிச்சிட்டு ராஜீவ்காந்தி மெமோரியல் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் முடிச்சிட்டு ஆயா ட்ரிப்ஸ் போட்டு ஹாஸ்பிட்டலில் ஆட்டோவில் ஏற்றியாச்சு. அவங்களை கூட்டு போய் அவங்க இருந்த இடத்துல விட்டுருவோம். நன்றி, வ- வணக்கம். சும்மா.
தானே அந்த சீட்டை நீங்களா வைங்க.
பாட்டி கூட்டிட்டு போயிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணி டாக்டரோட கன்சல்டேஷனோட மெடிசன் வாங்கியிருக்கோம். மாத்திரை இதில் இருக்கு. இவங்க வந்து மாத்திரை அவங்களா போட மாட்டாங்க, நம்ம தான் கொடுக்கணும். டெய்லி நான் நான் டெய்லி வந்து அவங்களுக்கு ஒரு வேளை மாத்திரை சாப்பாடு கொடுத்துட்டு போவேன். அவங்க கையில மாத்திரையை கொடு, மாத்திரை நான் எடுத்துட்டு போறேன். நான் டெய்லி வந்து கொடுத்துட்டு போவேன்.
வீட்டில் அதை கொடுக்காதீங்க.
மாத்திரை நீங்க போடக்கூடாது, நான் டெய்லி வந்து கொடுப்பேன்.
ஆ ஆ சரி.
மாத்தி போட்டீங்கன்னா பிரச்சனை ஆயிடும்.
இதை விட்டு எங்கே போகிறது? பஸ் ஸ்டாண்டில் போடலாமா?
அனைவருக்கும் வணக்கம். அந்த பாட்டிக்கு வந்து மருத்துவ செய்ய செய்து ட்ரிப்ஸ் ஏற்றி அவங்க இருந்த இடத்துல கொண்டு போய் விட்டாச்சு. அவங்களுக்கு மருத்துவ உதவி செய்ய பண உதவி பண்ண திரு ராமலிங்கம் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் சந்திரசேகர் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் நண்பன் ஃபவுண்டேஷன் குழு அவர்களுக்கும் நன்றி. அவங்களுக்கு மனம் மனம் சார மனம் நிறைந்த நன்றிகள் சொல்லிக்கிறேன். தயவு செஞ்சு யாரும் அப்பா அம்மா ரோட்ல விடாதீங்க. அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பெத்தவங்களை ரோட்ல விடாதீங்க, மகா பாவம். பசியிலையும் நோயிலையும் மருத்துவ உதவி இல்லாம கஷ்டப்படுறவங்களை பெத்தாங்க, பத்து மாசம் சுமந்து உங்களை பெத்தாங்க. அவங்க ரோட்ல விடாதீங்க, கெஞ்சி உங்களை கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பதிவு வந்து விளம்பரத்துக்கோ வீண் புகழ்ச்சிக்கோ இல்லை. நாலு பேர்கிட்ட பிக்சர் தான் நாங்கள் தர்மத்தை செய்யறோம். தேவையில்லாம விளம்பரம் வீண் புகழ்ச்சின்னு எங்களை வந்து டிஸ்கரேஜ் டிமோட்டிவேட் பண்ணாதீங்க. உங்களை சுத்தி இருக்க உயிர்களுக்கு உதவி பண்ணுங்க. உங்களை சுத்தி இருக்க முதியோர்களுக்கு உதவி பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.